நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருஈங்கோய்மலை 70 பாடல் 36. கொடுவிற்சிலை வேடர் கொல்லை புகாமல் படுகுழிகள் கல்லுதல் பார்த்து அஞ்சி நெடுநாகம் தண்டூன்றிச் செல்லும் ஈங்கோயே தாழ்சடைமேல் வண்டூன்றும் தாரான் மலை. இதன் பொருள், வளைந்த வில்லை உடைய வேடர்கள் தினைக்கொல்லைக்குள் யானை புகாமல் இருக்க படுகுழிகள் தோண்டி அவற்றை கழிகளாலும் தழைகளாலும் மூடி வைப்பர். அவற்றைக் கண்டு அஞ்சி பெரிய யானை குழி இருக்கும் இடத்தை தெரிந்து கொள்வதற்காக மரக்கிளைகளை உடைத்து தடியாகக் கொண்டு ஊன்றி பார்த்து கொண்டு செல்லும் ஈங்கோய் மலையே தாழ்சடைமேல் வண்டுகள் மொய்க்கும் மாலைகளை உடையவனது மலையாகும் என்கின்றார்.